உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். கும்ப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள். இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த 5ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக ஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல அந்த குரு பகவான் பயிற்சி ஆகும்போது ரொம்ப சிறப்பான பலனை கொடுப்பார். அதுவும் முக்கியமாக கும்பராசி என்பவர்களுக்கு அவர் தனாதிபதி, லாபாதிபதி. அவர் 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 5 வருஷத்துல நடக்காத விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. முக்கியமா பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய முயற்சி பண்ணி தோல்வியை அடைந்தவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். சார் நல்லா பக்கத்துல வந்து எல்லாம் வந்து நிற்கிது சார், கடைசியில அந்த ஃபினிஷிங் தான் சரியில்லை சார். அந்த மாதிரி நிறைய தொழில் வாய்ப்புகளை இழந்துட்டேன். அந்த தொழில் வாய்ப்புகளை இழந்ததுனால தான் இப்போ என்னால் வந்து கடன் கட்ட முடியல, தொழிலை அடுத்த நிலை கொண்டு போக முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியா இருக்கும். லாபத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியா இருக்கும். பண வரவுகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியா இருக்கும். அந்த மாதிரி தொழில் துறையில் உள்ளவங்களுக்கு நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரும். அதை நோக்கி பயணம் பண்ணாவே போதும். வேற எதுவும் பெருசாலாம் நீங்க எதுவுமே செஞ்சிட வேண்டாம். நீங்க வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்துங்க, போதும். அதே போல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா வேலை மாற்றம் உண்டு. அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கணும், வேற ஸ்டேட் வேற கண்ட்ரியா இருக்கும். இல்லை சார் நான் எனக்கு அங்கேயே இருக்கணும் சார்னா கொஞ்சம் பிரச்சனை தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா ராசியிலே ராகு பகவான், குழப்பம் இருக்க தான் செய்யும். போலாமா வேணாமா, பொண்டாட்டி ஒத்துப்பாங்களா, கணவர் ஒத்துப்பாங்களா, அம்மா அப்பாவை நம்ம விட்டுட்டு போக முடியுமா, மாமனார் மாமியார் விட்டுட்டு போக முடியுமா, குழந்தைங்களை விட்டுட்டு போக முடியுமான்னு ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் யோசிக்காம அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போய் வேலை பார்க்கறது சிறப்பு. இல்லைன்னா அங்கே தொந்தரவுகள் வரும், பிரச்சனைகள் வரும். அந்த குழப்பத்தில் நாளைக்கு மாட்டிப்பீங்க. கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தால் எடுத்துக்கங்க. வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. என்னன்னா அந்த குழப்பமா இருக்கிறதுனால உங்கள் ராசியிலே ராகு போகிறனால ஒரு குழப்பமா இருக்கலாம். இந்த வேலைக்கு போகிறது கரெக்டாக தப்பான்னு போய் சேர்ந்ததுக்கப்புறம் கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரும். சில பேருக்கு வேலை மாற்றம் வரும். இல்லை இல்லை வேண்டான்னு சொல்லி சில பேர் தவற விடுறதுக்கான சூழ்நிலைலாம் வரும். அது மாதிரி இல்லாமல் அது எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான யோகங்கள் கிடைக்கும். என்னன்னா அங்கே போனால் நம்மளுக்கு வேலை கிடைக்குமா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரின்லலாம் பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க சார், நான் அங்கே போய் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது, அதனால் நான் இங்கேயே படிச்சுக்கிறேன் சார், எனக்கு லோன் கிடைக்காம போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது சார், அங்கே போய் எனக்கு உடம்பு ஒத்துக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது சார் மட்டும் நினைக்காதீங்க. அங்கே வெளிநாடு போய் படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா எடுத்துக்கங்க, ஜெயிச்சிருவீங்க, பயப்பட வேண்டாம். அது எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, அங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைச்சிரும், பயப்படாதீங்க.
அதே போல இந்த கும்பராசி என்பவர்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயத்துல நிறைய தோல்விகளை சந்தித்தவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். திருமணம் ஆகிறதுக்குள்ள நிறைய பிரச்சனை வரும், நிறைய பிரேக்கப் வந்திருக்கும். அதே மாதிரி காதல் வீட்டில் சொன்னதுக்கு அப்புறம் கூட வீட்டில் ஒத்துந்திருக்க மாட்டாங்க. நான் எங்கள் அம்மாவுக்கு மதிப்பு கொடுத்து சொன்னேன் சார், எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு மதிப்பு கொடுத்து சொன்னேன், இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நான் செத்துருவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் கூட நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு அந்த மாதிரி நிலைகள் மாறும். உங்கள் வீட்டில் புரிஞ்சுப்பாங்க உங்களை பற்றி. ஏன்னா அந்த குரு பகவான் பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க, நீங்கள் குழப்பத்துக்கு போயிடுவீங்க. இப்போ நம்ம வேண்டான்னு முடிவு பண்ணிட்டுமே திருப்பி இப்போ பண்ணலான்னு சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு ஒரு நிலை வரும். நிறைய பேர் காதலில் தோல்வி அடைஞ்சு குழப்பத்தில் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த மாதிரி இருக்குன்னா ரொம்ப வருத்தப்படாதீங்க. அடுத்தது என்ன, உங்களுடைய இலக்கு என்ன, நீங்கள் என்ன பண்ண போறீங்க, நீங்கள் என்ன சாதிக்க போறீங்கன்னு யோசிங்க. இல்லைன்னா குரு பார்வை இருந்தாலும் ராசியிலே ராகு இருப்பது உங்களுக்கு ஒரு மன வேதனையை கொடுக்கும், மன கஷ்டத்தை கொடுக்கும். அந்த குரு பார்வை இருக்கிறதுனால தான் அதுலேருந்து வெளியில வர முடியணும்னு சொல்றோம். அதை எடுத்து செய்யறது சிறப்பு. அதே போல நீண்ட காலமா ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செஞ்சு முடிங்க. அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி. நிறைய பேருக்கு கும்பராசி என்பவர்களுக்கு பூர்வீகத்துல செட்டில் ஆகிறதுக்கான யோகம் வரும். ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும். பூர்வீகத்தில் அட்லீஸ்ட் ஒரு வீடாவது கட்டாமல் போக மாட்டீங்க, ஒரு காக்காணி இடமாவது வாங்காமல் போக மாட்டீங்க. அதற்கான சூழ்நிலை வரும். அதை ஏற்படுத்தி கொள்வது சிறப்பு. அது மாதிரி வந்துட்டா ரொம்ப நல்லது சார், எங்கள் அப்பா கூட போய் இருந்துருவேன், எங்கள் அம்மா கூட போய் இருந்துருவேன்னு சொல்லக்கூடியவர்கள் கும்பராசி என்பவர்கள் இருக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதுக்கான சூழ்நிலை வரும். பூர்வீக சொத்து பிரச்சனை இருக்குது, அண்ணன் கொடுக்க மாட்டாரா, தம்பி கொடுக்க மாட்டாரா, அந்த பிரச்சனை எல்லாம் தீர்வுக்கு வரும். ஏதாவது யாராவது ஒருத்தர் பஞ்சாயத்து பண்ணி அதை தீர்த்து வைப்பேன், கவலையே படாதீங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்து வரும். அதனால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதனால் அங்கே ஒரு வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை வரும். இல்லை பூர்வீக சொத்தை விற்றுட்டு காசு வந்துச்சுன்னா அது உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்குறார். அது ரொம்ப விசேஷமான இடம். இந்த 9ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம், குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், வெளிநாடு போய் படிக்கணுன்றவங்க வெளிநாடு வாய்ப்பு, வெளியூர் போய் வேலை பார்க்கணுக்கு வெளியூர் வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகத்தை தேடி அலையக்கூடிய நபர்கள், அரசாங்க வேலைக்கு பயிற்சி செய்யக்கூடியவர்கள், அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, பேங்க் எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, உயர் பதவிக்காக ஒரு எக்ஸாம் எழுதக்கூடியவர்களுக்கு, அதுக்காக படிக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த குரு பயிற்சி இருக்கு.
அதெல்லாம் ட்ரை பண்ணி தைரியமாக இந்த வருஷம் எடுத்து செஞ்சிருங்க. தள்ளி போடாதீங்க. தள்ளி போட்டுனா அடுத்த வருஷம் கிடைக்காது. 6ஆம் இடத்துக்கு குரு போயிடுவார். இப்போ 5ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால சில குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். ராசியில ராகு இருக்கனால குழப்பம் வரதான் செய்யும். அந்த குழப்பத்தை தாண்டி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இந்த குருவுடைய பார்வை உங்களை காப்பாற்றும், சேஃபா இருப்பீங்க. மொத்தத்துல கும்பராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு தெளிவான விஷயங்களை கொடுக்கக்கூடிய, ஒரு ஆதரவான விஷயங்களை, நிறைய உதவிகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை இந்த குரு பகவான் கொடுக்க போறாரு. குழப்பத்துல மட்டும் இருக்காதீங்க, தேவையில்லாம குழப்பிக்காதீங்க. ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டா கரெக்டா பார்த்து செயல்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக உண்டு.
கும்ப ராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு செல்கிறார். பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 5ஆம் இடத்துல குரு பகவான் செல்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது. கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக சனி பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருந்தார். அப்போ 2.5 வருஷமாகவே கும்பராசினருங்க எந்த விஷயத்தையுமே வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முடியல. எதை செஞ்சாலும் ஒரு போராட்டம், மன வருத்தம், கவலைகள் அப்படிங்கிற தாக்கம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஸோ இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றம் உண்டா, எப்போ அந்த மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக 2025 மே மாதத்துக்கு மேல் குரு பெயர்ச்சிக்கு மேல் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாவதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் அற்புதமாக கொடுக்க போகிறார். சனி பகவான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மார்ச் எண்டுலேயே உங்கள் ராசியை விட்டு கடந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடறாரு. ஸோ அப்போ குரு பார்வை மூலமாக இன்னும் கொஞ்சம் உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்து அதிபதியாக ஆதிபத்தியம் பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்து அதிபதியாக குரு பகவான் வருகிறார். 2, 11க்கு அதிபதியான குரு பகவான் 5ல் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான ஸ்தானங்கள் என்று கருதப்படுகின்ற என்னென்ன ஸ்தானங்கள்லாம் பார்க்காரு அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான துலாம் ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வை மூலமாக பார்க்கார். குருவின் பார்வையில் 2 பார்வை விசேஷ பார்வை என்று அழைக்கப்படும். ஒன்று பார்த்திங்கன்னா 5ஆம் இடம், மற்றொன்று 9ஆம் இடம். அப்போ 5ஆம் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை அவர் பார்ப்பது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சகல விதமான வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் பெறுவதற்கான ஆற்றல் குரு பகவான் மூலமாக கிடைக்கின்றன.
உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய திறமைக்கேற்ற செயல்பாடுகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்தோஷத்துக்காக கொஞ்ச நேரம் நீங்கள் அதிகமாக செலவழிக்கக்கூடிய செயல்பாடு நடைபெறும். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிருப்பீங்க, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தாலுமே அந்த இடத்துலையுமே உங்களுக்கு சந்தோஷம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அங்கே போகிறவங்க உங்கள் மேலே மரியாதையை கொடுப்பாங்க, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பொறுப்புகளிலுமே நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் கிரக நிலைகள் மூலமாக கிடைக்கின்றன. கும்ப ராசியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை, குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் ரொம்ப நாளாக காத்திருக்கோம், கல்யாணம் முடிச்சு 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, அல்லது 1 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வருத்தப்படுறோம், பல ஆஸ்பத்திரிகளை போய் பார்த்துட்டோம், பல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற கும்பராசினியர்களாக நீங்கள் இருந்தால், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நடத்தி வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும் என்றால் எல்லா செயல்பாடுகளுமே சுப நிகழ்ச்சிகள் என்று வந்தால் அதற்கு குரு பார்வை வேண்டும் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த தெரிஞ்ச விஷயத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய ராசிக்கு 5இல் அமர்ந்து உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பது மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். முதல் திருமணம் முடிஞ்சு, திருமணம் முடிஞ்சு ஒற்றுமை இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பிரிஞ்சிட்டோம், இப்போ நான் தனிமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினியர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடத்தி வைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக கிடைக்கிறது. ஸோ இந்த காலகட்டங்களை முடிக்கும் திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையான தன்மை பெறும், ஒரு அந்யோன்யமான உறவாக இருக்கும், ஒரு அற்புதமான செயல்பாடாக இருக்கும் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. அதாவது 1ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ அந்த தன்மை உள்ள பாவகத்தை குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால, அந்த ராசிக்கான ஸ்தானங்களை பார்ப்பது மூலமாக உங்களுக்கு அதிகமான நம்பிக்கையான ஒரு வெற்றிகரமான செயல்பாடுகள், மகிழ்ச்சியான செயல்பாடுகளை நீங்கள் பெற போகிறீங்க. புதிய தொழில் முயற்சிகள் ஏதேனும் எடுப்பதாக இருந்தால் இந்த நேரங்களில் புதிய தொழிலுக்கான முயற்சிகள் எடுக்கலாம். புதிய தொழில் தொடங்கி அதனால் லாபங்கள் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் தொழில் வச்சுருக்கோம், வேலை ஆட்களே கிடைக்க மாட்டேங்காங்க, வேலைக்கு ஆள் கிடைச்சா போதும், நாங்கள் கடைசியில் எவ்வளோ தூரம் அவங்க ஆட்கள் கிடைக்கணுங்கிறக்காண்டி இறங்கி போயிட்டோம், ஸோ ஆனால் ஆள் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு வருத்தப்படுற கும்பராசினியர்களாகிய நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை ஆட்கள் கிடைப்பதற்கான செயல்பாடு உண்டு.
பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள வில்லங்கங்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலகி பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறை மற்றும் சினிமா, அதாவது கலைத்துறையில் மீடியா துறையில் வேலை பார்க்குற அத்தனை பேருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் பிரபலமாகக்கூடிய ஆற்றல் உண்டு. பிரபலங்களை சந்திப்பதற்கான செயல்பாடு உண்டு. உங்களுடைய பேரை கேட்டாலே ஊருக்கு தெரியுங்கிற மாதிரி உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வந்து அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகிறார். வெளிநாடுகளுக்கு முயற்சிகள் எடுத்து அதற்கான விஷயங்களை சின்ன சின்ன தடைகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா உங்களுடைய வெளிநாடு பயணம் இனிமையாக ஒரு மகிழ்ச்சிகரமான பயணமாக இருப்பதற்கான செயல்பாடு குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய உண்மையான தன்மை, உங்களுடைய உண்மையான செயல்பாடு புரிந்து கொள்ளாமல் உங்களை விலக்கி வைத்த உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடன் பிறந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருமே உங்களை தேடி வந்து உங்களிடம் பேசுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு, உங்களுடைய தனித்திறமையை புரிந்து கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு பேச்சையும் இனிமேல் கேட்டு நடப்பதற்கான செயல்பாடுகள்லாம் குரு பகவான் கொடுக்கிறார். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணத்துக்குரிய விஷயங்களில் உள்ள தடைகள் விலக்கி உங்களுடைய ராசியின் அடிப்படை செயல்பாடுகள் மூலமாக அவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் கொடுப்பார் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ கும்பராசினியர்கள் இந்த குரு பயிற்சி காலங்களில் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றிகரமான சூழ்நிலைகளும் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை.
கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பயிற்சி ஆகுறாரு. இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அடுத்து குடும்ப ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆகுறாரு. கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டம், இந்த 1 இயர் நல்லா கொடுக்கக்கூடிய ஒரு டைம் தான். ஏன்னா உங்களுக்கு சனி பகவானும் பயிற்சி ஆயிட்டாரு. இப்போ உங்களுடைய ராசியில அந்த ராகு இருக்கிறது மாத்திரம்தான் உங்களுக்கு ஒரு நெகட்டிவ். மத்தபடி பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. அதனால நீங்க என்ன பண்ணலாம், இந்த குரு பகவானுடைய ஆசிகள் முழுமையாக கிடைக்கப்பெற்ற இந்த கும்பராசி என்பர்கள் உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான பிரிவினைகள் குறையக்கூடிய ஒரு நேரம், அடுத்த தொழில்ல நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு நேரம். தொழில் வளர்ச்சினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபம். இது நாள் வரைக்கும் தொழில எந்த விதமான ஒரு லாபமுமே இல்லை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வருடம் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இது எல்லாமே நீங்க சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகமான பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு நீண்ட கால ஒரு தசாபுத்திகள் நடக்குது, அந்த நீண்ட கால தசாபுத்திகள் மூலமாக சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு தெரிய வந்ததுன்னா நீங்க அதுக்குண்டான நிவர்த்திகளை செய்யுங்க. இப்போ உங்களுடைய ராசி மீதே ராகு இருக்கிறாரு அப்படின்ற போது அதிகப்படியான அந்த நாகருக்கு உண்டான சர்ப்ப தோஷத்திற்கு உண்டான நிவர்த்தியை நீங்க செஞ்சுக்கிட்டே வரணும். அப்படின்னாதான் அந்த தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்க முடியாது. இந்த இப்போ குரு பகவான் நல்ல ஒரு நிலையில இருக்கிறாரு, 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால உங்களுக்கு பூர்வ புண்ணிய சொத்துக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் முடியக்கூடிய ஒரு நேரம். என்னென்ன வழக்குகள்லாம் இருக்கோ, விவாகரத்து வழக்கு, குடும்பம் சம்பந்தமான வழக்குகள், என்னென்ன வழக்குகள்லாம் இருக்கோ அது எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இல்ல உங்களுக்கு வழக்குகள் தீர்ப்பே வந்து முடிஞ்சாச்சு, ஆனா இன்னும் எங்களுக்கு செட்டில்மெண்ட் வரல அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அந்த செட்டில்மெண்ட்டும் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்வதற்கு உண்டான ஒரு முழுமையான நேரமாக தான் இந்த ஒரு வருடம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது வரைக்கும் வெறும் சண்டை சச்சரவுகளை போட்டுட்டு வந்த அந்த குடும்ப நபர்கள் இப்போ சமாதானத்துக்கு வந்து அந்த சொத்துக்களை எப்படி பிரிக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் எவ்வளவோ ஒரு பிரச்சனைகளை கடந்து வந்த இந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஒரு வருட காலத்திற்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை, ஒரு மன நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசியையே அந்த குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்களுடைய 11ஆம் இடத்தையும் அவருடைய ராசியையும் பார்க்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானத்தையும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்க்கிறார் இந்த குரு பகவான். இதனால இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான அந்த நன்மைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். குழந்தைகள் சம்பந்தமாக, கணவர் மனைவி சம்பந்தமாக, பெற்றோர்கள் சம்பந்தமாக, குடும்பம் சம்பந்தமாக, இப்படி எல்லா இடத்துல இருந்தும் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் அவமானங்கள், அசிங்கங்கள், தேவையில்லாத தொந்தரவுகள் இதை மாத்திரமே அனுபவிச்சுட்டு வந்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். வேலை வாய்ப்புகளை இழந்து தவித்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு எளிதாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். காலேஜ் லைஃப்லாம் ரொம்ப மோசமா போயிருந்திருக்கும். ஏகப்பட்ட கெட்ட பேரு, தேவையில்லாத பனிஷ்மெண்ட், இந்த மாதிரி எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க இந்த கும்பராசி என்பர்கள். இப்போ உங்களுக்கு ரொம்ப சிரமப்படாம நீங்க வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பயிற்சி இந்த கும்பராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல வேலையில ஏற்கனவே வேலை வாய்ப்பு இழந்தவங்களுக்கு வேலை இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய வேலையில நல்ல மாற்றம் வருமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உயர் பதவி, அடுத்து வருமான உயர்வு, அடுத்து உங்களுடைய பதவிக்கு ஏற்ற அங்கீகாரம், இதை எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதனால் வரைக்கும் வெளிநாட்டுக்காக நீங்க தான் முயற்சி செஞ்சிருப்பீங்க.
இப்போ உங்களை தேடி அந்த வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியான தருணம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில்ல என்ன தொழில் செஞ்சிருந்தாலும் சரி, ஒரு கான்ட்ராக்ட் பிசினஸோ இல்ல ஒரு கன்சல்டன்சி பிசினஸோ ஒரு பினான்ஸோ எந்த விதமான ஒரு தொழில் செஞ்சிருந்தாலும், பெரிய பெரிய ஷோரூம், நகைக்கடை தொழில், இந்த மாதிரியான எந்த பிசினஸா இருந்தாலும் அந்த தொழில்ல ஒரு நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நேரம். அந்த தொழிலின் லாபம் மூலமாக உங்களுடைய தொழிலை விரிவடைய செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த புதிதான ஒரு தொழில் தொடக்கம்ன்றது உங்களுக்கு ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சமுதாயத்துல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நபராக தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்க போறீங்க இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல. அந்த அளவுக்கு அந்த குருவின் பார்வையும் குருவின் ஸ்தானமும் மிக வலுவாக இருக்கிறதுனால இந்த கும்பராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வாழ்க்கை தரத்துல முன்னேற்றம், அடுத்து சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறது, ஒரு சைக்கிள் கூட இல்லை அப்படின்னு போனவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு கார் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. கும்பராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தவிட்டு பானை எல்லாமே பொண்ணுதான், எல்லா இடத்துலயும் பொன் பொருள் சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்காக, உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக இப்படி எல்லா இடத்துலயும் உங்களுடைய வருமான வளர்ச்சி சார்ந்த ஒரு நோக்கங்கள் அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா எந்த இடத்துல நம்மளுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும், அடுத்து கோல்டு வாங்கினா ரெட்டிப்பாகுமா, இந்த மாதிரியாகலாம் உங்களுடைய வருமானத்தை செக்ரிகேட் பண்ணக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. திருமண தடைகள் இருந்த அன்பர்களுக்கும் திருமண தடையை முழுவதுமாக விளக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் நீங்க எட்டாத ஒரு வளர்ச்சியை, எட்டாத ஒரு உயர்வை அடையக்கூடிய ஒரு நேரம். இவங்களும் இந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு ஆளாகுவாங்களா அப்படின்ற மாதிரியாக உங்களுடைய உறவினர்கள் எல்லாமே உங்களை பார்த்து உற்று நோக்கி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான், இவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், இவனுக்கு எப்படி இவ்வளவு பெரிய வளர்ச்சி கிடைச்சது அப்படின்ற மாதிரியான எல்லாருடைய பார்வையுமே உங்க மேல இருக்கக்கூடிய ஒரு அபரிமிதமான வளர்ச்சியை இந்த சதயம் நட்சத்திர அன்பர்கள் பெற போறீங்க. அடுத்து இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் அதிகப்படியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், உங்களுடைய தொழில்ல ஒரு அதிகப்படியான ஒரு வளர்ச்சி, ஏற்கனவே தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல நல்ல லாபம். புதுசா தொழில் செய்ய தொடங்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறவங்க அந்த தொழில்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, தொழில்ல தொடங்கி ஒரு வருடத்திலேயே நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், கும்ப ராசியில இருக்கக்கூடியவர்கள். இந்த கும்ப ராசியில இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம். வெளிநாட்டு போயிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த மன குழப்பங்கள்லாம் உங்களுக்கு ஒர்க் ஆகாது. வெளிநாட்டின் மூலமாக அதிகப்படியான ஒரு வாய்ப்புகளை பெறுவதற்கும் ஒரு அதிகமான ஒரு யோகமான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு.